நடைபெறுகிறது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று காலை தென்னையில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் தென்னை வளர்ச்சி வாய்ப்பு திட்டங்கள், விவசாய காப்பீடு என்ற தலைப்பில் தொழில்நுட்ப கருத்தரங்கமும் பிரீமியர் காணொலி நடைபெறுகிறது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இன்று காலை
சார், உங்க நேம் சார்?
டாக்டர் ராமகிருஷ்ணன், தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையம், வம்பன், புதுக்கோட்டை மாவட்டம். இது வந்து ஒரு பயிர் வகை பயிர்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஆராய்ச்சி மையம் வந்து பயிர் வகை தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையம் வம்பன். அது வந்து 1979ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. 45 ஆண்டு காலம் பயிர் வகை பயிர்களில் ஆராய்ச்சி செய்து பல்வேறு ரகங்களை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் வம்பன் 8, வம்பன் 9, வம்பன் 10, வம்பன் 11 நான்கு உளுந்து ரகங்கள் தற்போதைய சமீபத்தில் வெளியிடப்பட்டு பரவலாக சாகுபடியில் உள்ள ரகங்கள். அதில் வம்பன் 8 மற்றும் வம்பன் 11 ஆகிய இரண்டு ரகங்களும் அனைத்து பருவங்களுக்கும் பயிரிட உகந்தது. அனைத்து பருவம் என்றால் ஆடிப்பருவம், புரட்டாசி பருவம், மார்கழி தைப்பட்டம் மற்றும் பங்குனி சித்திரை பட்டம் என அனைத்து பருவங்களுக்கும் வம்பன் 8 மற்றும் வம்பன் 11 ஆகிய ரகங்களை பயிரிடலாம். இது போக வம்பன் 10 மற்றும் வம்பன் 9 ரகங்கள் உள்ளன. வம்பன் 9 ரகம் நெல் தரிசில் பயிரிட உகந்தது. பெரும்பாலும் காவிரி டெல்டா மாவட்டங்களான திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம், திருநெல்வேலி, தாமிரபரணி டெல்டா பகுதிகளில் பயிரிட உகந்தது உளுந்து வம்பன் 9. வம்பன் இது வந்து பாத்தீங்கன்னா வம்பன் 8. இந்த வம்பன் 8 தான் வந்து எல்லா பருவத்துக்கும் சாகுபடிக்கு உகந்தது. இதுக்கு வந்து ஒரு டைம் பவுண்டே கிடையாது. வருஷத்துல எல்லா பருவமும் வந்து இந்த ரகத்தை வந்து நம்ம சாகுபடி செய்யலாம். இது வந்து பாத்தீங்கன்னா வம்பன் 10. இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி பட்டத்துக்குன்னு பிரத்யேகமா சாகுபடி செய்யக்கூடிய ரகம். இதோட வயசு வந்து பாத்தீங்கன்னா 70ல இருந்து 75 நாள். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வம்பன் கோ 7 பாசிப்பயிறு உளுந்து ரகம். இந்த ரகமானது கோவையில் 2023 ஆண்டு வெளியிடப்பட்ட ரகம். இதனுடைய வயதும் 70ல இருந்து 75 நாள். இது பாசிப்பயிறு வம்பன் 5. இந்த ரகம் அனைத்து பட்டத்திற்கும் உகந்த ரகம்.
எப்படி சார் வருது மகசூல்?
மகசூல் ஒரு ஏக்கருக்கு 600 முதல் 700 கிலோ மகசூல் தர வேண்டும். வம்பன் 6. இது நெல் தரிசில் பயிரிட உகந்த பாசிப்பயிறு ரகம். இது வரைக்கும் உளுந்துல மட்டும்தான் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் வெரைட்டி நெல் தரிசுல வந்து பயிரிட உகந்த பாசிப்பயிறு ரகம். சிங்கிள் ஹார்வெஸ்டட் வெரைட்டி வந்து வம்பன் 6 அந்த வம்பன் 7. இது வம்பன் 7 விட்டமின் சி என்னும் மினரல் சத்து வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ரகம். இதனுடைய வயது வந்து 70லிருந்து 75 நாட்கள். இது அனைத்து ரகங்களை விட இந்த வம்பன் 7 ரகத்தின் சிறப்பு இயல்பு என்ன அப்படின்னா, இதனுடைய சீடோட சைஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்கும் மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது.
சீடோட சைஸ் வம்பன் 6 வந்து சின்ன சீடு, வம்பன் 7 வந்து பெரிய சீடு. இது வந்து முளைக்கட்டிய தானியத்துக்கு வந்து இந்த பெரிய அளவிலான சீடு வந்து நல்லா இருக்கும். ஸ்ப்ரவுட்டர் கிரெயின் சொல்லுவாங்க, முளைக்கட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோ 9 பாசிப்பயிறு ரகம். இது சமீபத்தில் வெளியிட்ட ரகம். இது வந்து கரீப் மற்றும் ரபி பட்டங்கள், ஆடிப்பட்டம் மற்றும் புரட்டாசி பட்டத்திற்கு சாகுபடி செய்ய உகந்தது.
இது சீடுல எப்படி சார் ஃபார்மர்ஸ் எல்லாம் வாங்குறது?
விதைகள் வந்து அவங்க வந்துட்டு இப்போ நாங்கள் ஸ்டாலில் வந்து நேரடியாக வச்சிருக்கோம், விவசாயிகள் வாங்கலாம். இது போக வந்துட்டு எங்களுடைய வம்பன் ஆராய்ச்சி மையத்தை நேரடியாகவும் வந்து அணுகலாம். ஃபோன் நம்பர் வந்துட்டு 043 22 25 29 79.
நீங்கள்
இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து விவசாயிகள் அணுகி அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, விவசாயிகள் வந்து எங்களை அணுகி இவ்வளவு விதை வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்ற பார்சல் சர்வீஸ் நாங்கள் சீடு தரோம்.
ரொம்ப thanks sir.
இப்போ நம்ம தோட்டக்கலையில் வந்து பார்க்கும்போது அந்த பழ வகை செடியும் அது பற்றி அந்த பூ வகை செடியும் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து குன்னூர்லேருந்து வந்துட்டுருக்காங்க இந்த டிபார்ட்மெண்ட்டு. இது வந்து பார்க்கும்போது ஹார்டிகல்ச்சர். இது நல்லா அற்புதமான முறையில் அலங்கார செடிகள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கான வருமானம் எப்படி, அதை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கிறதுன்றதும் நல்ல ஒரு சிறப்பான முறையில் நம்ம வேளாண் திருவிழாவில் கோயம்புத்தூரில் 27/9/2024 நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த பார்த்த பதிவை வந்து எல்லாருக்கும் தகவலை தெரிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த தகவலை நாங்கள் வந்து பகிர்கிறோம். பாருங்கள், இந்த குண்டு மல்லி, ஜாஸ்மின் சொல்லுவாங்க, அலங்கார பூக்கள், இந்த மாதிரி எப்படியெல்லாம் இது விவசாயிகளை வந்து இது பெருக்கி வருமானத்தை வந்து அவங்க வந்து ஈட்டணுன்றது ஒரு நோக்கத்தோடு தான் இந்த அலங்கார பூக்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து தோட்டக்கலை பயிர் வகைகள் சார்ந்தது. அதே ஒரு பக்கத்து ஸ்டாலு. அதுக்கு வந்து பார்க்கும்போது வீரிய ஒட்டு ரகங்களை பற்றி பார்க்குறாங்க. பாரு, கத்திரிக்காய், அது தகுந்த எல்லா வெரைட்டியான காய்கள் பாருங்கள். அந்த குண்டு மிளகாய், கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி என்னென்ன புது ரகங்களை கண்டுபிடிச்சிட்டு இப்போ பிடிச்சிருக்காங்க. அதனுடைய மகசூலை பற்றியும் அது விவசாயிகளுக்கு எவ்வாறு பயன்பெறுது, அதில் லாபம் எவ்வளோ வருதுன்றது பார்த்துட்ருக்கோம். சிறு வெங்காயம் புதிய ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தகவலும் வேளாண் திருவிழாவில் பயனுள்ளதாக விவசாயிகளுக்கு அமைந்திருக்கு. அது வந்து எல்லோரும் நேரடியாக போயிட்டு நம்ம பார்க்குறது என்பது சிரமம். சில பேருக்கு வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கான நேரங்காலங்களும் கிடைக்கிறதில்ல. அதனால தான் இந்த ஒவ்வொரு தகவலும் மற்றவங்களுக்கு சென்றடையணும் என்ற நோக்கத்தோடு நம்மளது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய குழு சங்கத்தின் சார்பாக இந்த வீடியோவை நம்ம பகிர்றோம். பாருங்கள், இந்த முருங்கைக்காய் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4 அடி லென்த்தில் இருக்குது புதிய ரகம். உங்களுக்கு வேணால் அந்த டிஸ்பிளேலலாம் நம்பர் இருக்குங்க, அதை ஸ்லோவாக பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். தக்காளி ரகங்கள் அது வந்து எவ்வளோ ஒரு செடிக்கு ஹீல்டு வருது. மிக அற்புதமான முறையில் அந்த கண்காட்சி வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்கள், சுரக்காயிலே வந்து எத்தனை வகை வெரைட்டி சுரக்காய், நாட்டு சுரக்காய், அது சாம்பல் பூசின சுரக்காய், நிறைய வெரைட்டிகளெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வெண்டைக்காய், அந்த செடிகள் வந்து வீரிய ஒட்டுண்ணிகளை தான் நல்லா பதிவிட்டிருக்காங்க, அங்கே வச்சுருக்காங்க டிஸ்பிளேவில், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.